Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு ஈவினிங் அஞ்சு மணி போலலாம் வீட்டில் இருந்துட்டோம். எங்களுக்கு வந்துட்டு ஃபோன் வந்துச்சு, வயலில் இருக்கிறது மிஷின் வந்திருக்காங்க, போயிட்டு பாருங்கள் வயல் எப்படி இருக்குது, பாதை எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்காக சொன்னாங்க. எல்லாருமே போகல, நானும் என் தம்பி என் பாப்பா வீட்டில் ஈவினிங் டைமில் ஒரு மூணு நாலு பேர் போயிட்டு வயலை பார்க்கலான்ட்டு போனோம். ஃபுல்லாக எல்லாருமே பழுத்துருச்சு, எல்லா வயலுமே அறுத்துட்டாங்க. எங்களுக்கு தெரியவே இல்லை. எங்களுக்கு ஃபோன் வருது, எல்லா வயலுமே அறுத்துட்டு போயிட்டாங்க, உங்கள் வயல் மட்டும் தான் இருக்குது, போயிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் மூணு நாலு பேருமே கிளம்பிட்டு போய் பார்க்கலான்ட்டு போனோம். போகிற வழியிலலாம் அந்த வயல் எல்லாமே அறுத்துருச்சு. பாதி வயல் வந்துட்டு லேட்டாக நட்டது, அதெல்லாமே கொஞ்சம் பச்சையாக இருந்துச்சு. அதெல்லாம் இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும். அதை சுற்றி பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். எங்கள் வயலுக்கு போயிட்டு பார்த்தோன்னா ஃபுல்லாக க்ரீனாக இருக்கப்போ போனது தான். அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறோம் வயலை பார்க்கறது. இந்த பூச்சி மாதிரி வந்துருந்துச்சுல, அந்த இடம் ஃபுல்லாக சாஞ்சிருச்சு. பாக்கி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நானும் அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி பூச்சி மாதிரி விழுந்ததா சாஞ்சிருச்சு, பாதி வேஸ்ட்டாக போச்சு அந்த மாதிரி சொன்னேன். அம்மா சொன்னாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, நமக்கு சீசனில் என்ன வருதோ அதை நம்ம வந்துட்டு ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த டைம் வரலன்னா இல்லை பரவாயில்ல, நெக்ஸ்ட்டு டைம் வரப்போ சூப்பராக வந்துடும் அந்த மாதிரி சொன்னாங்க. நானுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் வயலுக்கு போனதுக்கு இன்னொரு ரீசன் இருக்குது. வயலை பார்க்க போகணுமா இல்லையா, பக்கத்தில் இலந்த பழ மரம் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நான் ஸ்டார்டிங் டைமில் பார்த்தேன்னா இந்த சீசன் வந்துட்டு இலந்த பழம் காய்க்கிற சீசனுங்கிறதுனால அதை மைண்டில் வச்சுட்டேன். தம்பி வந்தோடனே நாங்கள் அதுக்கு தான் போகலான்ட்டு கிளம்புனோம். போகிற பாதை எல்லாமே பாதி வந்துட்டு கோழி எல்லாமே சாப்பிட்டுச்சு. ஒரு அஞ்சு கிலோ அந்த மாதிரி வேஸ்ட்டாக போச்சு கோழியை சாப்பிட்டுட்டு. அதுக்கப்புறம் இலந்த பழம் பறிக்க போனால் அதில் நிறையா காய்க்கவே இல்லை, சின்ன சின்னதாக பிஞ்சு இருந்துச்சு. அதையுமே பறித்து சாப்பிட்டுட்டு அப்புறம் எப்போவுமே சங்குப்பூ பறிப்பேன் சாமிக்கு வைக்கிறதுக்கு, அதை பறிச்சுட்டு வந்தேன். அப்புறம் அதை பார்த்தீங்களா, அதுதான் செந்தட்டி. அது பட்டுச்சுன்னா மேலே லைட்டாக தட்டு பட்டுச்சுனாவே அது வந்துட்டு எரிச்சலும் அரிப்பும் கலந்த ஒரு உணர்வை உண்டாக்கும். அதுதான் அது, அதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் நிறைய பறவைகள், கொக்கு, கிளி இது எல்லாமே இருந்துச்சு. அதையுமே கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம எப்போயுமே நம்ம ஒன்று வந்துட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகிறோன்னா அந்த டைமில் அது செட் ஆகாது. நம்ம யதார்த்தமாக போகிறோன்னா அந்த டைமில் தான் கரெக்டாக வரும். அந்த மாதிரி தான் நாங்களும் சும்மா ஒரு தண்ணி தேங்கியிருக்குன்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளே யதார்த்தமாக தான் போய் தம்பி இறங்குனா பத்து பதினஞ்சு குறவை குட்டி இருக்கும் அந்த மாதிரி மாட்டுனுச்சு. அதே மாதிரி எடுத்து வந்து வச்சுட்டு பிடிக்கிறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணவே இல்லை. சும்மா போயிட்டு இறங்கி பார்க்குறோம், பத்து பதினஞ்சு குறவை குட்டி அந்த மாதிரி வந்துருச்சு. அப்புறம் அதையுமே பொறுக்கி வச்சுட்டு நாங்கள் இன்னொரு பக்கத்தில் இன்னொரு குட்டை இருந்துச்சு, அதுலேயுமே போய் பொறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இனிமேல் நாளைக்கு தான் நாங்கள் நிறையா மீன் பிடிச்சி அதோட சேர்த்து சமைக்கணும், அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். இது ஒரு லாங் வீடியோ வரும், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் காய்ஸ். Okay, bye guys.